சார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னார் இப்படி ஒரு ஒரு ஹாரர் படம் ஒரு த்ரில்லர் மாதிரி ஒரு படம் வந்துட்டு ரொம்ப ஒரு ஷார்ட் டேஸில் ஒரே வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு படம் ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் அந்த ஃபீல்டில் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒரு படம் ஷூட்டிங் ஷூட்டிங் டெய்லியுமே வந்து அந்த ஒரு என்ன ஃபீல் இருக்கும் எனக்கு எப்பய் படம் பார்க்குறதுக்கே பயம் கொண்டாரு நடிக்க நடிக்காமல் த்ரில்லர் நிறையா போக ஐயோ ஹாரர் மாதிரி இருக்கே இந்த மாதிரி ஃபுல்லாக ஓடுறது அந்த படம் ஃபுல்லா ஒரு பயங்கர ஃபீல்ல எடுத்திருப்பாரு ஆரியன் வந்து இந்த படத்தில் டெபியூ டெபியூ மாதிரியே தெரியாது சூப்பராக பண்ணியிருப்பார் அண்டு அவர் ஒரு அந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா எல்லாமே எங்கள் கூட ரொம்ப ஜாலியாக பேசுவார் செம்மையாக பழகுவார் அவரும் சரி அண்டு ஹீரோயின் ஆத்யா அவங்களும் சரி எல்லாருமே ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தில் வந்து ஒரு டேரக்டர் நாங்கள் ஏடி ஸோ நல்ல ஏ ஏடியை வந்து அடிச்செல்லாம் நடத்தாமல் உண்மையிலேயே ஒரு டேரக்டர் அன்பா நடத்த ஒரு டேரக்டராக படத்தில் நடிச்சிருக்காரு அண்ட் அன்பாகவும் டேரக்டராகவும் எங்களை நடத்தியிருக்கிறாரு அண்டு இமான் நாச்சி வந்து இந்த படத்தில் ஒரு சூப்பர் கேரக்டர் பண்ணியிருக்காரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் கூடவே ட்ராவல் ஆகிறோம் அவரு சில நேரங்களில் அவர் படம் ஆறாரு நம்ம வந்து ஒரு அமைதியாகவே சைலண்ட்டாக நடிக்கணுன்ற மாதிரி இருக்கும் அண்ணன் வந்து எங்கேயாவது ஒரு கவுண்டர் போட்டு கூடாரு எல்லாரும் சிரிச்சிருவாங்க டேக்கே டக்குனு அண்ணன் இல்லைன்னா நீங்கள் மட்டும் சொல்லுங்க என்கிட்ட சொல்லிடாதீங்க வீக்கணும் ஓடுற சீன் இருக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும் அதில் கூட ஓடும் கூட கவுண்டர் போட்டு வர்றாங்க சிரிச்சிடுற கேமரா நல்ல மாட்டி போனேன் கீழே முடிஞ்செல்லாம் ஓட வேண்டியிருக்கும் ஸோ இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் இந்த சேனலில் நான் இது வரைக்கும் நடித்ததில்லை கைதி கோமாளி வேலாம் நடிச்சிருந்தேன் பட் இதில் வந்து இது பிடி ஜாலியான படம் இது வந்து ஒரு ஹாரர் மாதிரி நடிச்சதில்ல ஸோ இதில் வந்து லுக்கிங் ஃபார்வ்டு இந்தப்படி ஒரு ஜானர் எப்படி இருக்கும் ஆடியன்ஸ் கண்டிப்பாக ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் விவேக் ப்ரோ இந்த ஜானர்ஸ்லாம் நிறைய ஸ்கிரிப்ட் மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லிட்டே இருக்கிற ஸ்பாட்டில் கூட இந்த மாதிரி நிறைய கதைகள் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அண்ட் சதீஷ் ப்ரோவும் சூப்பராக ரெண்டு பேருக்குமே செம்ம சீக் இருக்கும் அவர் சொல்றதுக்குள்ளே டக்கன்னு வச்சுருவாரு ரெண்டு பேருமே நல்ல கோஆர்டினேஷன் சீக்கில் போவாங்க ஸோ இந்த படம் எல்லாரும் தேட்டர்ஸ் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நன்றி

ஸ்பெஷலான ப்ராஜெக்ட்னு சொல்றேன் நான் Tamil-ல பண்ண 21st ப்ராஜெக்ட் இது இது நாளைக்கு release ஆக போக்குது சோ ஐ அம் so happy and super super excited நீங்க uh, எல்லாரடியும் blessings and support தேவை நீ maximum வந்து நீங்க இது மக்களுக்கு reach பண்ணங்க படுத்து சோ थैंक यू गाइस இப்ப வரதே இயக்க அந்த அனுபத்தை கொண்டு குடுவா வந்திருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அந்த நாள் ஸோ ஒரு சின்ன பிளாட்டாக ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் நானும் ஹீரோஸ்கிறது கொஞ்சம் பிளாக் மேக் ஸ்டோரேண்டெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச்லாம் பண்ணி அவங்க நிறைய சொன்னாங்க ஸோ அதையும் டெவலப் பண்ணி இப்போ படமாக வந்துடுச்சு ஸோ இன்னைக்கு நாளைக்கு வரப்போகுது ஸோ அவங்களோட எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும் ஹீரோ இருக்குது ஃபஸ்ட் மூவி பட் பயங்கர டெடிக்கேட்டடாக நிறைய விஷயங்கள் அங்க அப்படியே பண்ணாங்க கிஷோர் ஸோ அவரோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆதியா அவங்க தமிழில் ஃபஸ்ட் மூவி ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பகிர்ந்து பார்த்தா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சதீஷ் சதீஷும் சதீஷ்க்கு இது ஃபர்ஸ்ட் மூவி கேமரா ஸோ அவரும் ரொம்ப நல்லா படிப்பாரு அவங்களுக்கு ஒர்க் பார்த்தா தெரியும் அண்ணாச்சிக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவி ஸோ ரொம்ப கலக ஷூட்டிங் பாட்டை வச்சிருந்தா அண்ணாச்சிக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் ஸோ எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் யூ இந்த படம் வந்து நிறைய வந்து போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தோம் ஆக்சுவலா நாங்கள் வந்து சென்சார்ல நிறைய வந்து பிரச்சனை வந்து பண்ணோம் அதெல்லாம் மீறி வந்து லாஸ்ட்ல வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க நாங்கள் வந்து யூபாரே எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அவங்க ஏ சர்டிபிகேட் வந்து கொடுத்திருக்காங்க பட் அதெல்லாம் மீறியும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்பரும் ஒரு நல்ல ஒரு வெரி ஃபன் ஃபீல்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஹேட் இன் த செட் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பரும் தேங்க்யூ பத்திரிகையாளர்கள் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வருக வருகை வருகைன்னு வரவேற்று நம்ம எல்லா படத்துக்குரிய ஆடியோ சரி ப்ரெஸ் மீட்லயும் சரி நம்ம சொல்லுவோம் அப்படி பண்ணிருந்தோம் அப்படி பண்ணியிருக்கோம் ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமா நான் நடித்த படங்களில் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட படம் தான் நம்ம அந்த

குகர்ன் ஐயா அவங்க குகர்ன் ஐயா அவர்களுக்கு இரண்டு பெண்கள் அதுல ரெண்டு பெண்ண ஒரு பெண்ணை வந்து நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணாரு இப்ப தெரியு தெரியல அவங்களுக்கு உறவு வரைக்கும் தெரியுது அந்த அத ஏ குடும்பத்துல இருந்து வந்தாரோ ஒரு புதிய ஒரு நடிகர் அவர் இப்ப தான் முதல்முறையாக நடிக்க வந்திருக்கிறார் அப்படின்ற பாதீதான் நான் அவர்கிட்ட எந்த ஒரு நான் பார்க்கல ஏன்னா டைரக்டர் என்ன ஒரு ரெண்டு வார்த்தை கண்டிப்பா சொல்லி ஆகணும் என்ன அப்படின்னா விவேக் சார் வந்து அவர்கிட்ட நீங்க கதை கேட்டீங்கன்னாலே அவர் அந்த கதை சொல்கிற ஒரு திறமை வந்து மற்ற ஏக்கருளும் கதை சொல்லி கேட்டுருங்க ஆனால் விவேக் சார் சொல்றது வந்து அப்படியே அந்த அந்த சீனில் என்ன இருக்கும் அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு விடாமல் அழகாக அழகாக சொல்லுவார் அது கேட்கும் போதே எனக்குலாம் ரொம்ப ஆயிடுச்சு ஓ ரைட்டு எனக்கு என்னென்ன கேட்டுது அது நாங்கள் ஷூட்டிங் பாடாதான்னு சொல்லுவோம் நம்ம படத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மட்டும் என்னை சொல்லிட்டு ஒரே ஒரு சீன் அந்த ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சேன் நம்ம படம் இப்படி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி லேப்டாப்பில் ஒரு சீன் போட்டு காமிச்சு கதையெல்லாம் சொல்லலை

நான் கண்டிப்பா பாப்பேன் எல்லாருமே பார்ப்பாங்க பத்திரிகை பின்பு கண்டிப்பா சொல்லணும்ல அதுக்கு அடுத்து நம்ம ஹீரோ ஹீரோ வந்து பிரபலம் பண்ணிருக்காங்க சரி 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 நைட்டு ஒரு பெரிய குடும்பம் சரி நம்மட்டெல்லாம் எங்க உட்காந்து பேசியா போறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் அது முதல் நாளே ஒரு ஸ்டாப்ல வாங்க என்ன சரி வாங்க உங்க நிகழ்ச்சிகள பயங்கரமா பார்த்துருக்கேன் பயங்கரம் என்ஜாய் பண்ணுவேன் வீட்டுல இப்போ நீங்கள் நம்ம குடத்துல இருக்க ரொம்ப மயிற்சிய அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே இல்லை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் வந்து நைட்டு மட்டுமே அடித்தோம் அதுலேருந்து நம்ம என் உடம்பு கெட்டு போச்சு தூக்கமே வர்றது போச்சு நைட்டு சாய்ங்காலம் ஆறு மணிக்கு அப்படி தூக்கி கேமரா மாட்டினோம்னா வெடியே காலம் கோழி குக்கரப்போ போகும்போது தான் நாங்களாக போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு பழம்பி நைட்டு திரும்பி ஓடி இப்படி இரவு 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 அதே கப்பா அந்த அந்த கிராட்சி அந்த அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பாக ஆரியன் சாமுக்கு வந்து தமிழ் சினிமாவை ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு அது நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அது சரியா நம்ம படத்தை பார்த்து இப்போ இப்போ நம்ம ஆட்களே சொல்லிடுவாங்க பரவாயில்ல அண்ணாச்சி சொன்னது கரெக்டாக நான் சொல்லியிருக்காரு அந்த அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளோ அருமையாக மிக சிறப்பாக பண்ணிடுறாங்க அதே போல ஹீரோயின்ல வந்து நம்ம ரெண்டு பேர் நினைக்கிறேன் ஒரு பாப்பேன் நினைக்கிறேன் இல்லையா இவர்களும் வந்து இப்போ நான் அவங்களை பார்க்குறேன் நடிப்புனா அவங்க நடிப்பு யதார்த்தமா நடிக்க என்ன கதை பொண்ணு நீங்கள் சொல்லி கொடுத்தது மட்டும் அப்படியே அதுதாங்க என்ன சொன்னாலும் அப்படியே நடிப்பார்ல அதுதான் ஹீரோயின் அப்படின்னா அவர்களும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து உற்சாகப்படுத்திக்கிறோமா

வந்ததுக்கு கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்துருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறதுனா கண்டிப்பாக நம்ம படத்தை பாருங்க உங்களால் எவ்வளவு உள்ளதே எழுதுகிறாங்க அந்த படத்தை நீங்கள் பார்க்குறத நீங்கள் எழுதுங்காலே போதும் மக்கள் இப்போ தேட்டர் வந்து நூறு தேட்டர் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா உதவிட்டாங்க கவலைப்படாதீங்க அடுத்து நம்ம ஆரியன்ஸ் எல்லாம் படம் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி பன்னிரெண்டாயிரம் தியேட்டர்களே ரிலீஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நடிகராக வரணும் ஆமா நம்ம படம் இப்ப ரிலீஸ் ஆகுதுன்றதை எல்லாரும் ஆர்வமா காத்து இருக்கணும் ஆமா அதே வேளை நம்ம இதை நடித்த எல்லாருக்கும் அந்த அந்த அளவுக்கு உயரமான ஒரு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி புரி விளைவிருக்கிறேட்ல அந்த படம்ல ராஜி குமார் ஜீவர் கம்பி நடிச்சுருவல ஒரு நினைக்கணும் வரல ஆமா ராஜ் ராஜி குமார் இல்லையே

you yeah. yeah.